ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உமாபதி பற்றி பேசுகிறது தான் திரும்ப இந்த வீடியோ. இப்படிலாம் கூட அடிபடுமா அப்படின்றது அவனுக்கு அடிபட்டதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும். நான் தோழா படத்தில் கூட பார்த்துருக்கேன். ஆனால் அது உண்மையாகவே ஒரு பர்சனுக்கு இப்படி ஆகும் அப்படின்ற விஷயம் இவனை பார்த்ததுக்கப்புறம் தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவர் காலில் சுடுதண்ணி கொட்டினது கூட தெரியாமல் இருப்பார் பார்த்தீங்களா, அப்படி தான் இவனும் இருந்தான். காலில் அந்த எந்த ஒரு ஃபீலிங்கும் கிடையாது. இப்போ ஆனால் அங்கே சென்டர் போனதுக்கப்புறம் ஓரளவுக்கு அடித்தா கிள்ளுனா உணர்வு தெரியுது. மற்றபடி ஸ்லோவாக தொட்டால் அந்த ஃபீலிங் இன்னும் தெரியல. அது சரியாகணும்னா இன்னும் கொஞ்சம் நாளாகும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இந்த அளவுக்கு ஒரு விஷயத்த வந்து நான் வயசானவங்க மட்டும் தான் வீல் சேரில் இருப்பாங்க, சரி கீழே விழுந்து அடிபடுறாங்க, ஆக்சிடென்ட் ஆகுதுன்னா ஒரு கை போகுது கால் போகுது, அவங்க வந்து கட்டைக்கால் வச்சு நடக்கிறாங்க அப்படின்ற விஷயங்களை தான் நான் பார்த்துருக்கேன். இவனை பார்த்ததுக்கப்புறம் தான் இந்த மாதிரி நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இவனை விட சின்ன பிள்ளைங்க, இவனுக்கு 25 வயசு ஆகுது, இவனை விட சின்ன பிள்ளைங்களாம் இன்னும் இந்த மாதிரி அடிபட்டு நடக்க முடியாமல் முதுகு தண்டுவடத்தில் பாதிக்கப்பட்டு இருக்காங்க அப்படின்றது இப்போது ஒரு சேனலாக யூடியூப் சேனல் மூலயமா தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நிறைய பேர் அந்த மாதிரி பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ இவனை மாதிரி பர்சன்ஸ் இப்படி இருக்காங்க. இப்போ நம்ம ஒன்றும் இல்லை, ஒரு நாள் கரண்ட் இல்லைனா கூட நமக்கு ஐயோ எப்போ கரண்ட் வரும் எப்போ கரண்ட் வரும் அப்படின்னு சொல்லி உட்காந்துருப்போம். சிலிண்டர் காலியாகிடுச்சு, இன்றைக்கி சிலிண்டர் இல்லை, அடுத்த வேளை சமைக்கணும் அப்படின்றப்ப ஃபாஸ்ட்ஃபுட் இருக்குது, அது வேறு. சிலிண்டர் இல்லை அடுப்பு பற்ற வைக்கணும் அப்படின்னா அதை அந்த சமையல் செய்கிறவங்களுக்கு தான் தெரியும் அந்த சிலிண்டரோட தேவை என்ன அப்படின்றது. ஒரு நாள் இல்லைனாலே நம்மளால் அதை சமாளிக்க முடியாது. இந்த மாதிரி ரெகுலராக நடந்துகிட்டே இருந்த ஒரு பர்சனால் திடீர்னு இனிமேல் நடக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி உட்காந்தாங்கன்னா அவங்களோட வலி ரொம்ப கஷ்டம். அது அவங்களோட வலி மட்டும் இல்லாமல் அவங்கள சுற்றி இருக்கிறவங்க அவங்கள பார்க்கும்போது இன்னும் வலிக்கும். இப்போ இவன் என்னைக்கு அடிபட்டு வந்தானோ அதுலேருந்து நானுமே எந்த ஃபங்க்ஷனுமே போய் அட்டன் பண்ணுறது கிடையாது. கையில் காலில் கழுத்துல இருந்து எல்லாத்தையுமே அடகு வச்சிட்டோம். அதனால் யாரும் நம்மளை மதிக்கிறது கிடையாது. அது வேறு விஷயம், மதிக்கிறது மதிக்காமல் போகிறது அவங்களோட விருப்பம். அவன் கீழே தான் விழுந்துட்டான், இறந்துடல, அவனை என்னால் திரும்ப மீண்டு கொண்டு வர முடியும். இந்த மாதிரி இன்னும் எவ்வளோ பேர் இவன் அங்கே போயிட்டு அவன் சொல்லும்போது தான் எனக்கு தெரியும் இப்படிலாம் கூட அடிபட்டால் இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டு போய் விட முடியும் அப்படின்றது. ஒன்றும் இல்லை, ஒரு வரப்பு மேலே நடந்து போனாங்களாம், வரப்பு தடுக்கி கீழே விழுந்து முதுகு தண்டோட பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு ஒரு லேடி ஒருத்தவங்க வந்து கன்சீவாக இருந்திருக்காங்க. கன்சீவாக இருக்கும்போது தெரியல, டெலிவரி டைமில் தான் வந்துட்டு ஏதோ கட்டி இருந்துச்சுன்னு சொல்லி ஆப்ரேஷன் பண்ணாங்களாமா. அது ஆப்ரேஷன் பண்ணப்போ பார்த்தா அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் அந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அவங்களால நடக்க முடியல. இடுப்புக்கு கீழே வந்துட்டு அவங்களுக்கு எந்த ஒரு உணர்வுமே இல்லை. இப்போ அந்த குழந்தையோட நிலமை என்ன அப்படின்றது கூட தெரியல. அவங்க ரொம்ப கை குழந்தை பிறந்த உடனே அவங்க அந்த ஸ்டேஜ் போயிட்டாங்க. இப்போ இவங்களுக்கு எல்லாருக்குமே என்ன தேவைப்படுதுன்னா, ஒன்று வந்துட்டு இவங்க நல்லபடியாக வாழணும் அப்படின்னா இவங்க ஒரு டி அடிக்ஷன், அதாவது சாரி மறுவாழ்வு சென்டர் அங்கே போனால் மட்டும்தான் இவங்க வந்து கற்றுக்கிட்டு நம்ம இந்த மாதிரி போல்டாக வாழ முடியும் அப்படின்னு சொல்லி அவங்களால வாழ முடியும். ஏன்னா நமக்கிடையிலே அவங்க இருந்துட்டு இருந்தாங்கன்னா நம்ம வீட்டிலேயே கூட நடக்க வைக்கிறோன்னு சொல்லி பார்த்தோன்னா, நான் நடக்க வைக்கிற வீடியோ ஒன்று இருக்குது, போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். 2 பேர் வந்து ஷோல்டர் மேலே கை போட்டு அம்மா வந்து கால் பிடிச்சி நடக்கிற மாதிரி ஒரு வீடியோ இருக்கும். அதுதான் இங்கே இருக்கிறது. ஆனால் அங்கே போன அடுத்த செகண்டே என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, வாக்கர் கையில் கொடுத்து இடுப்பில் துண்டு போட்டு கட்டி பின்னாடி ஒரு ஆள் முன்னாடி ஒரு ஆள் பிடிச்சிட்டு நடக்கிறது. அதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே அங்கே போயிட்டு அவன் பண்ணான். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே.
அங்கே போன ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே அப்படி தான் அவன் நடக்க முயற்சி பண்ணான். அதுக்கப்புறம் ஆனால் நானே இன்னும் அந்த வீடியோஸ்லாம் பார்த்ததில்ல. வீடியோ எடுத்து போடுடா அப்படின்னு சொன்னால் கூட அங்கெல்லாம் அலோவ் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லுவான். ஏணி மேலே ஏறுறது, சைக்கிள் ஓட்டுறது, ரேம்ப் வாக் மட்டும் ரீசெண்டாக அனுப்பிச்சிருந்தான். Oil massage weekly once or twice வந்து ஆயில் மசாஜ் இருக்குது. ஸோ இப்போ இதெல்லாம் பண்ண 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 தான் அந்த நரம்புலாம் வேலை செய்யுது. இவனுக்கு இன்னொரு பெரிய மைனஸ் என்னென்னா வந்துட்டு பெட் சோர்ஸ் வந்துருச்சு. அது ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்த.